வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. நம்ம veggies recipe கிச்சன்ல வரக்கூடிய பண்டிகைகளுக்கான பிரசாதம் ரெசிபிஸ் நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம வரலட்சுமி நோம்புக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாம் பண்ணக்கூடிய பச்சரிசி இட்லி பண்ண போறோம். எப்பயும் பிரசாதம் நைவேத்தியம் அப்படின்னா நம்ம புழுங்கரிசி யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ இந்த பச்சரிசி யூஸ் பண்ணி நல்லா சாஃப்டான இட்லி, அதுவும் வந்து மிக்சியில அரைச்சி ஈஸியா பண்ணிடலாம். பச்சரிசி அப்படிங்கறதுனால மிக்சியில அரைக்கும் போது கூட ஈஸியா மசிஞ்சிடும். இட்லியும் நல்லா வெள்ளை வெள்ளையே இருந்து மல்லிகைப்பூ மாதிரி ரொம்ப நல்லா வரும். அமாவாசை பலகாரத்துக்கெல்லாம் கூட பச்சரிசி இட்லி யூஸ் பண்ணுவோம். நம்ம இந்த இட்லிக்கு எடுத்துக்கக்கூடிய பச்சரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பாடு பச்சரிசி தான் எடுத்துக்கணும். புது பச்சரிசி இல்ல மாவு பச்சரிசி எல்லாம் அவ்வளவு நல்லா வராது. நல்லா பழைய பச்சரிசி எடுத்துட்டோம்னா தான் இட்லி நல்லா சாஃப்டா வரும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க மிக்சியில அரைச்சி ஈஸியா இல்லை மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டான பச்சரிசி இட்லி ஈஸியா எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். பச்சரிசி இட்லிக்கு 2 கப்பு பச்சரிசி, நம்ம சாப்பாட்டு பச்சரிசியா நம்ம பார்த்து எடுத்துக்கணும். 1 கப்பு உளுத்தம்பருப்பு, அரை கப்பு அவல். இந்த 2 கப்பு பச்சரிசியும் இந்த அரை கப்பு அவலையும் ஒன்னாவே வாஷ் பண்ணிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இந்த 1 கப்பு உளுந்த இதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். 2 மணி நேரமோ இல்லை 2.5 மணி நேரமோ வெளியிலேயே ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா கூலா இருக்கிறதுனால மிக்சியில அரைக்கும் போது மிக்சி சூடாகாமையும் இருக்கும். இந்த உளுந்து மாவும் வந்து நமக்கு நல்லா காணும். பச்சரிசியும் அவலும் 3 மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. உளுந்தும் பாருங்க நல்லா ஊறிருக்கு. இது ஒரு அரை மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா ட்ரைன் பண்ணிட்டு இந்த உளுந்து நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த தண்ணியை தெளிச்சு தெளிச்சு உளுந்து அரைச்சிக்கணும். உளுந்து பாருங்க நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சாச்சு. உளுந்து மாவு பாருங்க நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா சாஃப்டா அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அதே மிக்சி ஜார்ல பச்சரிசியும் அவலும் ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா ட்ரைன் பண்ணிட்டு நம்ம சேர்த்துக்கணும். இந்த பச்சரிசி வந்து புழுங்கரிசி அளவுக்கு தண்ணி தாங்காது. அதனால நம்ம ரொம்ப கம்மியா தண்ணியை சேர்த்து ஃபைன் ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அரிசி மாவு பாருங்க அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா அந்த ஃபைன் ரவா பதத்துக்கு நான் அரைச்சிருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்க்காம ஓரளவுக்கு கெட்டியாவே அரைச்சிருக்கோம். நம்ம அரைச்சிருக்கிற அரிசி மாவையும் இந்த உளுந்து மாவோட சேர்த்துடலாம். பாருங்க இந்த மாதிரி நான் கெட்டியா அரைச்சிருக்கேன். பச்சரிசி இட்லிக்கு ரொம்ப உப்பு கூட தாங்காது. உப்பு வந்து நம்ம கம்மியா தான் போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம மூடி வச்சிடலாம். இது ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு 6லேருந்து 8 மணி நேரம் ஆகும். நம்ம ஃபர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். நம்ம பச்சரிசி இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சு 6 மணி நேரம் ஆயாச்சு. நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. நமக்கு மேலேருந்தே தெரியுது எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இப்ப பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்ல ஏர் பபிள்ஸ், ஏர் பேக்கெட்ஸ் எல்லாம் நல்லா ஃபார்ம் ஆயிருக்கு. இப்படி இருந்தாலே டவுட்டே இல்லாம இந்த பச்சரிசி இட்லி சூப்பர் சாஃப்டா வரும். பாத்தீங்களா எவ்வளவு அருமையா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு. மாவோட கன்சிஸ்டன்சியும் பாருங்க. நம்ம அரிசி அரைக்கும் போது தண்ணி கம்மியா விட்டு அரைச்சதுனால டெக்ஸ்டர் ஆகட்டும் மாவோட கன்சிஸ்டன்சி ஆகட்டும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. இப்ப நம்ம இட்லி பண்ணிடலாம். இட்லி பிளேட்ஸ்ல நான் வந்து கொஞ்சமா ஆயில் விட்டு கிரீஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். மாவை ஒரு தடவை ஜென்டலா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி முக்கால் அளவுக்கு நம்ம மாவு விட்டுட்டோம் அப்படின்னா வெந்ததுக்கு அப்புறம் கரெக்டா இருக்கும். அது பொங்கி வரும் இல்லையா? அதனால இட்லி தட்டுல அந்த மாவை ஃபில் பண்ணும்போதே இட்லி பாட்டில தண்ணியை விட்டு கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அது கொதிச்சுட்டு இருக்கும். இட்லி பிளேட்ஸ்ல இப்ப மாவு விட்டாச்சு. நம்ம இப்ப ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாட்டில் ஆல்ரெடி நான் தண்ணி வச்சிருக்கேன். நல்லா கொதிச்சு ஸ்டீம் வந்துட்டு இருக்கு. இப்ப நல்லா தள தளன்னு கொதிச்சாச்சு. இந்த இட்லி ஸ்டாண்டை நம்ம இதுல இறக்கி வச்சிடலாம். மூடியை போட்டு மூடிடுவோம். ஸ்டவ் ஃப்ளேமை மீடியம்ல வச்சுக்கணும். இது ஸ்டீம் ஆகிறதுக்கு 8ல இருந்து 10 நிமிஷம் ஆகும். அது வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயாச்சு. இட்லி வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இட்லி ஃபர்ஸ்ட் கிளாஸா வெந்திருக்கு. நமக்கு தொட்டு பார்த்தாலே தெரியுது, கையில ஒட்டாம வருது. இந்த மாதிரி ஏதாவது ஸ்பூன்லயோ கத்திலையோ இல்லை ஒரு கம்பியிலையோ குத்தி பார்த்தோம் அப்படின்னா கூட பாருங்க, இதுலயும் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு பார்த்தாலே தெரியுது நல்லா மெத்து மெத்துன்னு ரொம்ப நல்லா வந்திருக்கு. நம்ம மாவு வந்து இந்த லெவலா தான் விட்டோம். எந்த அளவுக்கு நல்லா ரேஸ் ஆகி வந்திருக்கு பாருங்க. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இட்லி சூடு ஆறியாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூடா இருக்கும்போது எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் லேசா ஒட்டிடும். பாருங்க, பர்ஃபெக்டா வந்திருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கு. பச்சரிசி இட்லி அப்படின்னா நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு. உள்ளேயும் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு பஞ்சா வந்திருக்கு. இவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. நம்ம புழுங்கரிசியில பண்ற இட்லியை விட கூட இது ரொம்பவே நல்லா சாஃப்டா இருக்கு. நம்ம பச்சரிசி இட்லி பண்ணோம் இல்லையா, அந்த மிச்ச மாவு அடியில இருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பிளேட்ல போட்டிருக்கேன். சைஸே டிஃபரன்ஸ் தெரியும் உங்களுக்கு, பெருசும் சின்னதுமா இருக்கு. இந்த அடி மாவுல பண்ண இட்லி கூட எந்த அளவுக்கு சாஃப்டா வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுவும் பாருங்க நல்லா சாஃப்டா வந்திருக்கு. எந்த டிஃபரன்ஸுமே இல்லை. மேல் மாவுல பண்ணது அடி மாவுல பண்ணது எல்லாமே நல்லா இருக்கு. உள்ளேயும் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா வந்து அருமையா வந்திருக்கு பாருங்க. ஈஸியா மிக்சியிலேயே அரைச்சி நல்லா மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டான பச்சரிசி இட்லி நம்ம ரெடி பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு சாஃப்டா வந்திருக்கு, பஞ்சு மாதிரி வந்திருக்கு அப்படின்னு நம்மளே பார்த்தோம். இட்லி வந்து சுவாமிக்கு நான் நைவேத்தியம் பண்ணியாச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உண்மையிலே எப்படி மெத்து மெத்து மெத்துன்னு ரொம்பவே நல்லா இருக்கு.
செம்ம சாஃப்டா இருக்கு, நல்ல டேஸ்டாவும் இருக்கு. நம்ம மிக்சியில அரைச்சதுனால 2 கப்பு பச்சரிசிக்கு 1 கப்பு உளுந்து சேர்த்து நம்ம மாவு அரைச்சோம். அதே நம்ம கிரைண்டர்ல அரைக்கிறோம் அப்படின்னா 3 கப்பு பச்சரிசி 1 கப்பு உளுந்து கரெக்டா இருக்கும். பச்சரிசியை வந்து நம்ம இது வெந்நீர்ல எல்லாம் ஊற வைக்க வேண்டாம். நார்மலா நம்ம எப்பயும் ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சாலே போதும். பச்சரிசி அப்படிங்கறனால 3 மணி நேரத்துல நல்லா ஊறிடும். மிக்சியில 2 நிமிஷத்துல நம்ம அரைச்சிடலாம். ரொம்ப டைமும் நமக்கு எடுக்காது. எப்பயும் போல உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுன்னா அழகா 6ல இருந்து 8 மணி நேரத்துல சூப்பரா ஃபர்மெண்ட் ஆயிடும். இது மாதிரி நல்லா பஞ்சு போல இட்லி நம்ம தாராளமா பண்ணிக்கலாம். வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு, விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி இதே அளவுகளோட இதே மெத்தட்ல இந்த பச்சரிசி இட்லியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா சூப்பரா அமையும். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.